அநியாயத்தில் இன்னும் ஒரு வகை தான் இன்றைக்கு நாம பார்க்கிறோம். எங்களுக்கு கீழால வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. பெரிய ஃபேக்டரி கம்பெனிகள் நடக்குது, பழைய ஆட்கள் இருப்பாங்க வேலை. அந்த கம்பெனியில வேலை செய்யக்கூடிய அவங்களால இந்த கம்பெனி பொஸ்மா நிறைய வளர்ந்து இருப்பாங்க, அல்லது அவங்க ஹோட்டல் நல்ல இடத்துக்கு வந்து இருக்கும், நல்ல வளர்ச்சி அடைந்திருப்பாங்க. அல்லது பள்ளி வாயில் இருக்கக்கூடிய இமாம்கள் இவர்கள் மூலமாக பள்ளி நல்ல இடத்துக்கு வந்திருக்கும். அல்லது மதரசாக்கள் இருக்கக்கூடிய உஸ்தாத்மார் முஅல்லிம்கள் அவர்கள் மூலமாக அந்த மதரசா நல்லா வளர்ச்சி அடைந்திருக்கும். என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு குறையொன்றை பார்த்து இவர்களை விளக்கணும்னு முடிவெடுத்தா ஏதாவது பொய் காரணங்களை வச்சு எந்த காரணமும் இல்லாம விளக்குறது. கம்பெனிகள்லேயும் தான், ஸ்கூல்களிலேயும் தான், நேசரிகளிலேயும் தான், மதரசாக்களிலேயும் தான், பள்ளி வாயில்களிலேயும் தான், எங்கெங்கெல்லாம் நிறுவனங்கள் இருக்கிறதோ எல்லா நிறுவனத்திலேயும் தான். ஆனா தகுந்த காரணங்கள் இருந்தால் வேறு விஷயம். காரணங்கள் இல்லாமல் சம்பளம் கொடுத்து கொள்வதற்கு இயலாது. அல்லது இவற்றை ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அற்ப சொற்ப நொண்டி காரணங்களை வச்சு நாங்க அநியாயமாக விளக்குறோம்னா இதுவும் சகோதரர்களே மிகப்பெரிய அநியாயம். இவர்களுடைய வருவாக நாங்கள் பயந்து கொள்வோம். பொஸ்மார் நிர்வாகிகள் நாங்கள் கட்டாயங்களுடைய வருவாக நாங்கள் பயந்து கொள்வோம். ஏன்னா மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்துவாங்க, உலமாக்கள் இப்படி, அறிஞர்கள் இப்படி. இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க வந்து, மண் தரல் உலமா, யார் உலமாக்களை அற்பமாக கருதி, மார்க்க அறிஞர்களை அற்பமாக கருதி அப்படி அவங்க நடந்து கொள்வாங்களோ, இல்லா பக்கிய ஹகீரன், இவங்க உலகத்தில் கேவலமானவர்களாகத்தான் வாழ்ந்து வருவாங்க. ஏன்னா அவர்களுடைய மனசு உடஞ்சிட்டு உலமாக்களாக இருந்தாலும் சரி, அந்த கம்பெனியை கட்டி காத்த, அந்த நிறுவனத்தை கட்டி காத்த யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனசு உடைஞ்சு அவர்கள் துஆ செஞ்சாங்கன்னா அது நிச்சயமாக பலிக்கும். இலங்கையில் ஒரு பகுதி, அந்த பகுதியில பள்ளி தலைவர் நாங்கள் சந்திச்ச போனோம். தரைகள் பெட்ரோல் இருக்கிறார், இரும்பு தெரியாத தீவிரம்.
என்ன காரணம் கேட்டோம். அவரை சந்திச்ச பேசி அவருக்கு பேசிக்கொள்ளேன்னா மரபினார்கள். அப்ப பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, என்ன காரணம் தெரியுமா? இவர் பள்ளியுடைய நிர்வாக தலைவராக இருந்தார். ஒரு ஆணின அநியாயமாக எந்த காரணமும் இல்லாம விலக்கினார். அந்த ஆணிமுறைக்கு அந்த ஆணிமுறை ஒரு குழந்தை கிடைச்சிச்சு. அந்த குழந்தைக்கு இடுப்புக்கு கீழாக ஜீவன் இல்லை. அப்ப அவசரமாக ஒரு லீவ் ஒரு தேவை வந்துச்சு. அந்த லீவை கேட்டாலே பள்ளிக்கு விபத்து பக்கத்திலிருந்து தலைவர் ஒப்புக்கொள்ளல. இரண்டு பேருக்கு மத்தியில வாய்த்தக்கம் வந்துச்சு. அநியாயமாக தலைவர் சொன்னாரு, இதான் ஒரு சம்பளத்தை எடுத்துக்கொண்டு பள்ளியோட்டு வெளியே போயிட்டு இந்த பக்கத்துக்கு வரவாங்க. அடே, ஒரு தெளிவான ஒரு காரணம் விளங்குது. அப்ப அந்த ஆளையும் அந்த மிம்பருக்கு பக்கத்தில் இருந்து ஒரு வருவா துவா செஞ்சார், யாரெல்லாம் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது போல இந்த தலைவருக்கும் ஒரு நிலைமை ஏற்பட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு தன்னுடைய வேக எல்லாத்தையும் எடுத்து கொண்டு பள்ளியை விட்டு வெளியில போனார். ஒரு 5-6 மாசம் போகல, ஒரு பைக்ல தலைவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் விழுந்து ஒரு நரம்பு அப்படியே சுருங்கி இடுப்புக்கு கீழாத அப்படியே ஜீவன் இல்லாம இன்றைக்கு பெட்டோட அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார். கண்ணியமானவர்களே, நான் என்ன சொல்ல வாரேன்னா, அநியாயம் என்று வரும் பொழுது ஆளுமாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, தந்த பக்கத்தில் படுக்கக்கூடிய மனைவியாக இருந்தாலும் சரி, அநியாயமாக மனசு உடைஞ்சி உள்ளத்தால் உருவா செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு அல்லாஹ் அடுத்த கட்டமாக பதில் கொடுப்பான். அத்தனை ஹதீஸ கூட நான் முன்னால பார்த்தோம், வலவு காபிர், ஒரு அந்நியனாக இருந்தாலும் அநியாயம் இழைக்கப்பட்டால் அவனுடைய துவாக்கு அல்லாஹ் முன்னுரிமை கொடுக்கிறான். அது உடனடியாக வந்து சேரும். கண்ணியமானவர்கள், அதனால கண்ணியமாக நாம் நடந்து கொள்வோம், அநியாயம் செய்யக்கூடாது. ஒரு சம்பவத்தை சொல்றேன், ஞாபகம் வாரனால. முன்னால அப்பாசியர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மனிதர் வாழ்ந்தார், ஒரு அரசர். அவர் பேர் அப்துல் ரஹ்மான். இத தாரீக் ஒரு உலமால அல்லாமா சுயூதி ரஹ்மஹுல்லாஹ், ஜலாலுத்தீன் சுயூதி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறார். தான் ஆட்சிக்கு வந்ததன் பின்னால உலமாக்களை அற்பமாக கருதினார். உலமாக்களுக்கு பல சட்ட திட்டங்களை போட்டு அடிப்படை தான் இருக்கும். கேட்கல, உலமாக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருக்கும் மத்தியில பிரச்சனை வந்துச்சு. உலமாக்களை கொண்டு குவிக்க ஆரம்பித்தாங்க. எழுதுறாங்க வரலாற்றுல, அர்பஅத ஆலாஃபின் மினல் உலமா, கிட்டத்தட்ட 4000 உலமாக்களை அப்படியே கொன்று போட்டு. கண்ணியமானவர்களை, ஹிஸ்டரியில வரலாறு எழுதுறாங்க எப்படி தெரியுமா? ஃபஜா அவுலாதுஹு அலா உஸ்லூபி. உலமாக்கள் விஷயத்துல நாங்க கை வச்சா நல்லா விளங்கிக்கோங்க, அல்லாஹ் எங்கட பரம்பரையில கை வச்ச ஆரம்பிச்சிடும். ஃபஜா அவுலாதுஹு அலா உஸ்லூபி. அவனுக்கு கிடைச்ச எல்லா புள்ளகளும் உலமாக்களை எதிர்க்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? அபாஹுல் குமூர், மதுபானத்தை ஹலாலாக மாற்றினார்கள். எப்படி சரியத்தையே மாற்றி போட்டாங்க. வஅபாஹு ஸினா, விபச்சாரத்தை ஹலால் என்று சொன்னார்கள், வேதியார்களுக்கு செய்ய. இப்படி மார்க்கத்துடைய நிறைய சட்ட திட்டங்களை மாற்றி மிக மோசமானவர்களாக வாழ்ந்து உலமாக்களுடைய பகையோடைய வாழ்ந்து அப்படியே மரணித்து நாசமாகியவர்கள் என்ற பட்டியலுக்கு கீழால உலமாக்கள் இவர்களை பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அதனால தான் நாங்கள் யோசிக்கணும். ஒரு விஷயத்துல உலமாக்களோட படித்தவர்களோட அது யாராக இருந்தாலும் சரி, அநியாயம் என்று வந்துட்டா அந்த விஷயத்துல நாம ஒரு நாளும் கை வச்சிடக்கூடாது. அநியாயம் என்று வந்தா கை வைக்கக்கூடாது. நியாயமான சில விஷயங்களாக இருந்தா அதை சுட்டி காட்டி சகோதரர்களே செய்யறதுல அதுல எந்த விதமான தவறும் அல்ல. இதை நாங்கள் தெளிவாக இருக்கணும். அதனால சகோதரர்களே, அநியாயத்தை நாங்கள் ஒரு நாளும் கையெழுத்தக்கூடாது. இது மிகப்பெரிய அநியாயம். ஆனா இன்னும்